ஐயா, ஆனந்தாசிரமத்தில் வந்து மாதாஜி கிருஷ்ணபாய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்ககிட்ட பேசியிருக்கீங்களா? அந்த அனுபவங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாதாஜி கிருஷ்ணபாயை பார்த்துருக்கேன். மாதாஜிக்கு என் பேர் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஒரு ரெண்டு பஸ் நிறைய நாங்கள் வந்து ஆனந்தாசிரமத்துக்கு வந்து டிவோட்டிஸ், சுவாமி டிவோட்டிஸாக போனோம். சுவாமி சொல்லி போனோம். அங்கே ஒரு மூணு நாள் தங்கியிருந்தோம். அப்பயும் மாதாஜிக்கு என்னுடைய பேர் தெரியும். அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எண்பத்தி ஏழில் எண்பத்தெட்டுலேயோ சுவாமி ஒரு தடவை சாமிகிட்ட நாங்கள் போயிருந்தோம். நானும் என்னுடைய நண்பர் சிவசங்கரும் போயிருந்தோம். அப்போ சுவாமி சொல்கிறாங்க, இந்த பிச்சைக்காரருக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. என்ன சாமின்னு கேட்குறோம். இந்த பிச்சைக்காரர் கேள்விப்படுறாரு, மாதாஜி கிருஷ்ணாபாய் ரொம்ப சிக்காக இருக்காங்கன்னு கேள்விப்படுறாரு. அதனால் நீங்கள் நேராக ஆனந்தாசிரமம் போய் சுவாமி சச்சிதானந்தாவை பார்த்து சச்சிதானந்தத்தை வந்து மாதாஜியுடைய உடம்பு நிலை எப்படி இருக்குன்னு கேட்டு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நீங்கள் அங்கே இருக்கணும். செவன்ட்டி டூ ஹவர்ஸ், மூணு நாட்கள் நீங்கள் அங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் நேராக இங்கே என்கிட்ட வந்து மாதாஜியுடைய உடல்நிலையை பற்றி எனக்கு சொல்லிட்டு தான் நீங்கள் ஊருக்கு போகணும்னு சொல்கிறார். சரி சாமின்னு சொல்லிட்டு நாங்கள் நேராக ஆனந்தாசிரமம் போனோம். போயிட்டு சச்சிதானந்த சுவாமி பார்க்குறோம். சச்சிதானந்த சுவாமி தான் மாதாஜி கிருஷ்ணாபாய்க்கு வேண்டிய வைத்திய வசதிகள் மற்றது எல்லாமே இருந்து கவனிக்கிறவர் அவர் தான். சச்சிதானந்த சுவாமிகிட்ட போய் சொன்ன உடனே இந்த மாதிரி எங்கள் சுவாமி யோகி ராம் சுரத்குமார் திருவண்ணாமலையிலேருந்து இந்த மாதிரி மாதாஜிக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி கேள்விப்பட்டு எங்களை பார்த்துட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோம். சச்சிதானந்த சுவாமிக்கு வந்து ஒரு விதமான ஒரு ஒரு ஆறுதல், ஒரு விதமான ஒரு சந்தோஷம் அவர் வெளிப்படுத்தினார். அன்னை அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். ஏன்னா மாதாஜி ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பக்தர்கள் கூட்டம். சுவாமி எங்கள் ரெண்டு பேரையும் மட்டும் தனியாக பின் வழியாக வழியாக கூட்டு போனார். மாதாஜி கிருஷ்ணாபாய்கிட்ட நேராக கூட்டு போனார். மாதாஜி கிருஷ்ணாபாய் அங்கே உள்ள போய் பார்க்குறோம், வெறும் எலும்புல தோல் சுற்றி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ மெலிவாக கட்டில் ஒன்றும் முடியாமல் படுத்திருக்காங்க. அப்போ வந்து சச்சிதானந்த சுவாமி வந்து அறிமுகப்படுத்திக்கிறார், யோகி திருவண்ணாமலையிலேருந்து இந்த நண்பர்களை அனுப்பிச்சிருக்கார், உங்களை பார்க்கணும் வந்திருக்காங்க, விசாரித்து அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணுறோம். மாதாஜி கையெடுத்து அப்படியே கும்பிடுறாங்க. கும்பிட்டு அதுக்கப்புறம் பேச முடியல அவங்களால. வெளியே வந்துடுறோம். கொஞ்ச நேரத்தில் வெளியே வந்துடுறோம். வெளியே வந்துட்டு சச்சிதானந்த சாமிகிட்ட கேட்குறோம் எப்படி இருக்காங்கன்னு. She's in very critical stage, எதுவும் நடக்கலாம், மருந்துகள் எதுவும் வேலை செய்யலை, எதுவும் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மாதிரி வருத்தப்பட்டு சொல்லிட்டு வர்றாரு. நாங்கள் அன்றைக்கெல்லாம் ஆசிரமத்தில் இங்கே இங்கேயும் அலைஞ்சிட்டு மறுநாள் காலையில் மறுபடியும் சச்சிதானந்த சாமி பார்க்க போகிறோம். சச்சிதானந்த சாமி வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, இந்த மருந்துலாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிக்கிற மாதிரி தெரியுது, நீ வாங்க போவோம், மறுபடியும் மாதாஜி பார்க்க போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பார்க்க கூட்டு போகிறாரு. மாதாஜி எழுந்து சாஞ்சி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ கஞ்சியோ ஏதோ கொடுத்துட்ருக்காங்க. அதை கொஞ்சமாக குடிக்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து வாயில் ஊட்டுறாங்க, குடிச்சிட்ருக்காங்க. எங்களை மறுபடியும் அவர் கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி யோகி அனுப்பிச்ச பக்தர்கள் இவங்க தான், இவர் பேர் பார்த்தசாரதி, இவர் சிவசங்கர் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் அப்படியே பார்க்குறாங்க. மறுபடியும் கையெடுத்து கும்பிட்றாங்க. கும்பிட்டு யோகிஜிக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த என்னுடைய பிரணாமம் சொல்லிடுங்கன்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுறாங்க. நாங்கள் அதை சரி மாதாஜின்னு சொல்லி கேட்குறோம். நீங்கள் அவருக்கு வேண்டிய வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கியான்னு சொல்லி சத்யானந்த சாமியை வந்து கேட்குறாங்க. அம்மா நீங்கள் கவலையே படாதீங்க, எல்லா இதுவையும் நானே நேரடியாக அவங்கள கவனிச்சுக்கிறேன். அவங்களுக்கு ரூம் கொடுத்துருக்கேன், அவங்க எல்லா வசதிகளும் அவங்களுக்கு நேரடியாக நான் பண்ணி கொடுத்துட்றேன், பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே மாதாஜிக்கு சந்தோஷம். சரின்ட்டு மறுபடியும் நமஸ்காரம் பண்ணிட்டு வெளியே வந்துடுறோம். இந்த தேர்ட் டே மறுபடியும் வந்து சத்யானந்த சாமி பார்க்குறோம். சத்யானந்த சாமி சொல்கிறாரு, ஆரோக்கியமாக சொல்கிறாரு, இனிமேல் கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, நல்லா ஆயிட்டாங்க, எல்லாம் பல்ஸ் நார்மல் ஆகிடுச்சு, எல்லாமே நார்மல் ஆகிடுச்சு. இப்போ நார்மல் ஃபுட் எடுக்கிறோமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்கோம், வாங்க போக பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போன உடனே மாதாஜி கீழே காலை தொங்க போட்டு உட்காந்துட்ருக்காங்க. உட்காந்துட்ருக்காங்க. எங்களை நாங்கள் நமஸ்காரம் பண்ணோம். பண்ண உடனே மறுபடியும் கை எடுத்து கும்பிட்றாங்க. கும்பிட்டு யோகிஜி நல்லா இருக்காரான்னு கேட்குறாங்க. அந்த தேர்ட் டே கேட்குறாங்க, யோகிஜி நல்லா இருக்காரான்னு கேட்குறாங்க. யோகிஜி நல்லா இருக்காரு மாதாஜின்னு சொன்ன உடனே மறுபடியும் சத்யானந்த சாமி கேட்குறாரு, இவங்களை நல்லா கவனிச்சிக்கிறியான்னு கேட்குறாங்க. நல்லா கவனிச்சிக்கிற மாதாஜி, நீங்கள் அதை பற்றி கவலையப்படாதீங்க, இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் நல்லா கவனிச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு நாங்கள் நாளைக்கு ஊருக்கு போகிறோம் மாதாஜின்னு சொன்ன உடனே யோகிஜி என்னுடைய பிரணாமம் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. சரின்னு கேட்டு வந்துடுறோம். வெளியே வந்துட்டு மறுபடியும் சத்யானந்த சாமிகிட்ட கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு மறுநாள் டிக்கெட்டு அவங்களே போட்டு வச்சுட்டாங்க. முதல்ல சொல்லியிருந்தோம், அவங்களே ட்ரெயினில் டிக்கெட் போட்டு வச்சுருந்தாங்க காட்பாடி வரைக்கும். நாங்கள் அந்த டிக்கெட்டை வாங்குறதுக்காக ராத்திரி போகிற சமயத்தில் சத்யானந்த சாமி சொல்கிறாரு, காதில் வந்து சொல்கிறார், convey my heartfelt thanks to Yogi. என்னுடைய இதயங்கனிந்த நன்றியை வந்து யோகிட்ட சொல்லிடுங்க, ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொன்னதாக சொல்லி சொல்லிடுங்க அப்படிங்கிறாரு. சரி சாமின்னு சொல்லிட்டு அவரே நமஸ்காரம் பண்ண போனோம். ஆனால் அவர் நமஸ்காரம் பண்ணதே விடுறதில்லை அந்த காலத்தில். நாங்கள் நமஸ்காரம் பண்ண உடனே அவர் மறுபடியும் எங்களை நமஸ்காரம் பண்ண வந்தார். நாங்கள் ஓடியே போயிட்டோம் அங்கேருந்து. அதுக்கப்புறம் ஊர் வந்து சேர்ந்தோம். காட்பாடி வந்து அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி நேராக திருவண்ணாமலைக்கு வந்து நேராக சாமி வீட்டுக்கு வரோம். சாமி எங்களுக்காகவே காத்துட்ருக்க மாதிரி வாசப்படியில் உட்காந்துட்டு இருக்காரு. காலையில் ஒரு ஆறு மணிக்கு உட்காந்துட்ருக்கார். அவர் போன உடனே முதல் கேள்வி தான், how is Mataji? Swami she is all right சாமி. நாங்கள் போன அன்னைக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்ததுன்னு சொன்னாங்க. மறுநாள் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னாங்க. இந்த தேர்ட் டே வந்து she became all right Swami. Satyananda Swami தன்னுடைய மனமார்ந்த நன்றியை உங்கள்கிட்ட சொல்ல சொன்னார் சாமி. மாதாஜி கிருஷ்ணாபாய் தங்களுடைய பிரணாமத்தை உங்களுக்கு சொல்ல சொன்னாங்க சாமின்னு சொன்ன உடனே, ஓ pranam to Mataji, my father Swami Ramdas saved Mataji. என் அப்பா பாப்பா ராம்தாஸ் வந்து மாதாஜியை காப்பாற்றிட்டாரு, ரொம்ப நன்றி my friends, நான் இப்போ நீங்கள் ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைப்பார். ஸோ மாதாஜியை பற்றி உள்ள சமாச்சாரங்களையும் எங்களுக்கு ஒரு வகையில் ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்தவங்க நாங்கள். மாதாஜி கிருஷ்ணாபாய் பார்த்துருக்கோம், சச்சிதானந்த சுவாமியை பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்க முக்தானந்த சாமியும் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் வர வரக்கூடியவங்க சந்திரா சுவாமிகளையும் நாங்கள் பார்த்துட்டோம். ஸோ பப்பாவை தான் பார்க்க முடியல தவிர்த்து மற்ற எல்லாரையும் பார்த்துட்டோம். இதில் வந்து சில விஷயங்களுக்கும் நாங்களும் ஒரு கருவியாக பயன்பட்டுருக்கோம்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது.